ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு உதவுவதற்காகவே நான் வந்திருக்கிறேன். உனக்கு உதவிக்கு யாரும் இல்லை என்று ஏன் நினைத்தாய்? உன் மனம் உடைந்து நிற்கின்றாய் அல்லவா? அப்படி நின்றபோது யார் உன் கரங்களை இறுக பற்றியது என்று யோசித்து பார்த்தாயா? அது என்னுடைய கரங்கள் தானே. நான் உனக்கு உதவவில்லை என்று உன்னுடைய மனம் சொன்னாலும் அதை நீ நம்பாதே. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நிழலாக உன் கூடவே இருந்து எப்பொழுதும் வருவேன். தனியாக உள்ளேன் என்ற எண்ணம் மட்டும் உனக்கு வேண்டாம். நான் இருக்கிறேன் எல்லாவற்றையுமே பார்த்து கொள்வதற்கு. நீயே அறியாமல் உன் அளவுக்கு அதிகமாக என்னை நேசித்து கொண்டிருக்கின்றாய். அப்படி நேசிக்கும் ஒருவருக்கு அதி உன்னத அற்புதங்கள் நடக்கும் என்பதை அனுபவபூர்வமாக எப்படி நீ அறியலாம்? சொல்லவா? எப்போதுமே பக்தர்களின் குறைகளை களையும் போது அந்த குறையின் தாக்கத்தை அவர் ஏற்றுக்கொள்வார். அதுபோலவே இந்த சாயப்பாவிடம் நெருக்கமாக உள்ள பக்தர்கள் மற்ற பக்தர்களுக்காக வேண்டும் நிலை ஏற்படும் போது அவர்களையும் அவர்கள் வேண்டும் வேண்டுதலுக்கான தாக்கம் ஓரளவாவது தாக்கவே செய்யும். இதை அனைவராலும் உணர இயலாது. இந்த நிலையில் உள்ளவர்களால் மட்டுமே இதை உணர இயலும். இதற்கு உதாரணம், எங்கோ நெருப்பில் விழுந்த குழந்தையை தன் இருப்பிடத்திலிருந்தே தன் கைகளை நீட்டி சாயப்பா காக்கும்போது அவர் கையில் தீ காயங்கள் ஏற்பட்டதை வைத்து நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். முழுமையாக சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தை பெற்றவர்களின் கேள்விகளுக்கு உரிய பதிலை அவர் அவர்களுக்கு வழங்குவார். தரையில் சிறிது நீர் சிந்தி இருந்தாலும் அதில் அப்பாவின் உருவம் இருப்பதை அவர்களால் உணர முடியும். வீட்டிற்கு வெள்ளை அடிக்கப்பட்ட சுவற்றிலும் ரோட்டில் கிடைக்கும் மணலிலும் மரங்களிலும் ஆடும் கிளைகளிலும் உள்ள இலைகளிலும் அவர்கள் அப்பாவை காண இயலும். எங்கும் எதிலும் நிறைந்திருக்கும் சாயப்பாவை உணர இயலும் அவர்களால். எவர் ஒருவர் ஆசைகளை துறந்து தனக்கென்ன வாழாமல் மற்றவர்களுக்காக தனக்கு எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் சாயப்பா நீயே கதி என சாய்பாபாவின் பாதங்களை பற்றி மற்றவர்களுக்காக வேண்டுதல் வைப்பதால் அப்பாவின் அருளோடு மேற்கண்டவை அனைத்துமே நிச்சயம் அவர்களுக்கு சாத்தியமாகும். இந்த பக்தர்களில் நீயும் ஒருவராக இருந்தால் இது எல்லாமே உனக்கு நடக்கும். இனி இருப்பாய் என்றால் இனி வரும் காலங்களில் இவையெல்லாம் நடக்கும். நீயே உன்னை சோதித்துப்பார். நிச்சயம் இது எல்லாம் என்னால் நடக்கப்பெற்றது. இனி நடக்கப் போவதும் என்னால் மட்டுமே. அதை நீ உணர்ந்து கொண்டால் என்னுடைய முழுமையான பக்தன், என்னுடைய உண்மையான பக்தன். அதை நான் உனக்கு சொல்கிறேன். நீ வேண்டுமானால் என்னை சோதித்துப்பார். சோதித்த பிறகு என்னை நம்பலாம். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கடைசி வரை என்னை நம்பிப்பார்.